எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு நண்டு பிரியாணி கிண்டி திங்கையில சொல்லியிருந்தோம்ல, கல்வெட்டி மீன் கிடச்சா நம்ம மீன் பிரியாணி கிண்டணும்னு. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு கல்வெட்டி மீன் தான் கிடச்சிருக்கு. இதை போட்டு ருசியான மீன் பிரியாணி கிண்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. ஆனால் மீன் பிரியாணி கிண்டுறக்காண்டி இது வந்து காணாத மீன் தான். ஆனால் நம்ம குடும்பத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, இருக்கிறது சமைச்சு சாப்பிட்றதா நம்ம வேலைன்னு. இன்னைக்கு இருக்கிறத வச்சு தாங்க சமைச்சு நம்ம குடும்பத்தோட ருசியான பிரியாணி சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள. சொந்தங்களே, மீன் பிரியாணி கிண்டுறதுக்காண்டி பிரியாணி அரிசியை தான் களைஞ்சி வச்சிருக்கோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிருவாங்க. நம்மளுக்கு அரிசி ஊறட்டும், பிரியாணிக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை, மீன் பிரியாணிக்குன்றக்காண்டி பிரியாணி அரிசி ஊற போட்டு பிரியாணிக்கு தேவையான பொருட்களை அப்படிலாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்மளுக்கு மீனையுமே வெட்டி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ மீன் பிரியாணிக்குன்றக்காண்டி மீனை ஒரு சில பொருட்களை போட்டு ஊற வச்சுக்கிறலாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க, தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க, அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்குருவோங்க. மீனை நல்லா ஊறட்டுங்க. சொந்தங்களை, நம்ம மீன் பிரியாணி தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ மீன் பிரியாணிக்குன்றக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா போட்டை போட்டுக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லா பொன்னரமா வந்துட்டுங்க. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதோட தக்காளியும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டு, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம மசாலையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்குருவோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க, கொஞ்சம் பிரியாணி மசாலா சேர்த்துக்குருவோங்க, தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க.
சொந்தங்களே, இந்த மசாலையோட நம்ம அளவு தண்ணி சேர்க்க போறோங்க. ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்துருக்கோங்க, ரெண்டு உலக்கு தண்ணி சேர்த்துக்குருவோங்க. மூடி வச்சுக்கிறவங்க கொதிச்சு வரட்டும். சொந்தங்களே, நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சுங்க, மீனை சேர்த்துக்கிடலாம். இதோட நம்ம அரிசியும் சேர்த்துக்கிருவோங்க.
ஏம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? விளையாடுறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி ரெடி ஆயிருச்சு, சாப்பிடுவோமா? சாப்பிடலாம் மட்டும் வேகமா சொல்றியே, இந்த பெனியனை மாத்தி போட்டிருக்கீங்களா என்னத்தா? இவ்வளவு வாய் பேசுறியா, அந்த பெனியனை மட்டும் சரியா போட மாட்டேக்கிய? பெனியனை கழட்டி சரியா போடுங்கத்தா, சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, மீன் பிரியாணிக்கு தம்மு போடுறப்பதான் வந்துருச்சுங்க, நம்ம தம்மு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்ம மீன் பிரியாணிக்கு தம்மு போட்டது போதுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சரி, பைய கிண்டு மீன் உடஞ்சிராம.
ம் அதெல்லாம் நல்லா கல்லு கணட்டா கிடக்குது. நல்லா உதிரியா வந்துருக்கு. மீன்லாம் அவ்வளோ கல்லு கணட்டா கிடக்கு.
கல்வெட்டி மீன் கொஞ்சம் வெறப்பான மீன், அதனால அது முழுசாக கிடக்கு. மற்ற மீன்னா உடஞ்சிரும்.
நல்லா பிரியாணி அவ்வளோ அழகா வந்திருக்கு.
நல்லா உதிரியாக வந்திருக்கலண்ணே.
ஆமாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து மீன் பிரியாணி தான் கிண்டி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். பிரியாணினா என் பிள்ளைகளுக்கு சவுண்டை பாரு. ஆத்தாடி அக்குமா அக்கே சாப்பிடுவோமா? பிரியாணியா வேணும் உங்களுக்கு?
என்ன பண்ணுது பிரியாணி?
ம் பிரியாணி உங்கள்கிட்ட வாய் திறந்து கேட்டாலாக்கு. சாப்பிடுங்க தான், சாப்பிடுங்க தான் என் தங்கம். ம் பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கு சுனி.
ம் கையிலலாம் ஒட்டவே முடியுது.
பாருமே எப்படியா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்காடா. அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். நண்டு பிரியாணியோட மீன் பிரியாணி நல்ல ஒரு டேஸ்டா இருக்கு.
ரெண்டு பிரியாணி தான் இதே.
சொந்தங்களை நினைச்சு கூட பார்க்கலங்க, நண்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருந்துச்சு. ஆனால் நண்டு பிரியாணியை மிஞ்சிட்டுங்க மீன் பிரியாணி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. இது வாய் வார்த்தையா சொல்றத விட கண்டிப்பா இப்படி மீன்கள் கிடைச்சா நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க. சொந்தங்களே, நம்ம நண்டு பிரியாணி சமைச்சு சாப்பிடும்போது உங்க எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தேன், கல்வெட்டி மீன் கிடைச்சா கண்டிப்பா பிரியாணி கிண்டிடுவேன்னு. இன்னைக்கு நம்மளுக்கு கல்வெட்டி மீன் கிடைச்சிச்சுங்க, நம்ம பிரியாணி கிண்டியாச்சுங்க. மீன் பிரியாணி வந்து எல்லா மீன்லையுமே நம்ம பிரியாணி கிண்டிட முடியாது. ஒரு சில மீன்கள்ல மட்டும்தான் நம்ம பிரியாணி கிண்ட முடியும். ஒரு சில மீன்கள் கல்லு மாதிரி இருக்கும், ரப்பா இருக்கும், அப்படி மீன்களை தான் பிரியாணி கிண்டலாம். ஒரு சில மீன்கள் வெட்டி சுத்தம் பண்ற வரைய நைஸா இருக்கும், குழம்புல ஓட்டன்னு விரைச்சிரும். அப்படி மீன்களை தாங்க பிரியாணி கிண்டி சாப்பிடலாம். எல்லா மீன்லையும் நம்ம பிரியாணி கிண்டிட முடியாதுங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டுல சமைச்ச மீன் வந்து பேர்லையும் கல் இருக்கும், மீனை பாக்குறதுக்கும் கல்லு மாதிரி இருக்கும். அதை நம்ம சமைக்கும் போது ரப்பா கல்லு மாதிரி தாங்க இருக்கும். அப்படி மீன்ல நம்ம பிரியாணி கிண்டதுனாலதான் மீன் இன்ன வரைய உடையாம முழுசாவே வந்து சேர்ந்துருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க.
சொன்னாங்க நம்ம வீட்டில் சமைச்சு நம்ம வீடியோ பண்ணுறதை வந்து பெரும்பாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா வந்து ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். மீன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தான். முடிஞ்சிட்டோல சாப்பாடு அள்ளி வைக்கவா? ம்
சரி, இந்த அக்கா ஆ
ஆ சரி. எப்பொழுதும் பிரியாணின்னா ஒரு ரெண்டு வேளைக்குனாலும் சாப்பிடுவோம்.
இல்லையே.
இன்னைக்கு முடிஞ்சிட்டு எப்பவும் போட்ட அரிசி தான் நம்ம போட்டோம். அக்கே அக்குமா என்னத்தா ஏன் கரைச்ச பண்ணிக்கிட்டே இருக்கிய? சாப்பாடா வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு ஏத்த சாப்பாடு இல்லையத்தா. உங்களுக்கு ஏத்த சாப்பாடு வீட்டுக்குள்ள இருக்கு. என்ன சாப்பிட்டு நம்ம வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு ஊட்டுறோம். என்னம்மா பிஸ்கட் தண்ணி இல்லை? ஆ அத்தா ஒன்று பிஸ்கட் தண்ணி இல்லத்தா, பிஸ்கட் தண்ணி இல்லத்தா. அதான் தான் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக ஊட்டலாம்னு இருந்தோம். பசிக்குதாக்கு உங்களுக்கு? பசிக்குதாக்கு? என் தங்க பொண்ணுக்கு பசிக்குதோ? சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ண மீன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். புரியுற மாதிரி சொல்லுங்கத்தா, எங்களுக்கே புரிய மாட்டேக்கு. சொல்லுங்க, நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க.
டாடா டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.